ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி All in one masala வந்து எப்படி ready பண்ண சொல்ல போகிறேன். இதை மேஜிக்கல் மசாலான்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து 16 வகையான டிஷ்ஷஸ்க்கு வந்து இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். அதே சாம்பார் பொடி மாதிரி தான் சேம். என்ன இதில் எக்ஸ்ட்ரா பெருஞ்சீரகம் சேர்ப்போம், ஏன்னா நான்வெஜ்ஜுக்கு அதிகமாக பெருஞ்சீரகம் சேர்ப்போம்ல, அதனால். ஆனால் குவான்டிட்டி கொஞ்சம் டிஃபர் ஆகும். எப்படின்னா 1 கிலோ வத்தல், 1/2 கேஜி மல்லி, 1/4 கிலோ பொடிச்சீரகம், 1/4 கிலோ பெருஞ்சீரகம், 100 கட்டி பெருங்காயம், 100 மிளகு, 100 முழு மஞ்சள், இந்த மாதிரி குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. ஆனால் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் போன வீடியோவிலே, சாம்பார் பொடிக்கும் சரி இந்த மசாலாவுக்கும் சரி கருவேப்பிலை பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா வெறுஞ்சட்டியில் போட்டு வறுத்து சேர்த்து திரிக்க கொடுத்துருங்க. இல்லை ஆல்ரெடி நான் வந்து ரூம் டெம்பரேச்சரில் உலர வச்சு காய வச்சுருக்கேன் அப்படின்னா அதை கூட போட்டுக்கலாம். அந்த வீடியோ கிளிப்பிங் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு, அதனால் ஆட் பண்ண மறந்துட்டேன். இப்போ தான் நான் நோட்டீஸ் பண்ணேன். அதனால் மறந்துடாமல் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ready பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஹோம்மேக்கராக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃப் சாரி ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப ஈஸி. ஏன்னா ரொம்ப வேலையாக இருக்குது, எனக்கு ஆன் the ஸ்பாட்டில் வறுத்து எப்படி அரைச்சி குழம்பு வைக்க டைம் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் திரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் 3 தலைமுறை அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 3 தலைமுறையாக அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஹெல்த்தியும் கூட, ஹோம்மேடு, ஆர்கானிக் எல்லாமே தான். காரமும் ரொம்பலாம் இருக்காது. பார்க்க உங்களுக்கு என்னடா 4 சட்டியில் மொத்தமாக வறுக்காலே இவ்வளோ வத்தல் போடுறாளேன்னு நினைப்பீங்க. நான் இது எங்களுக்கு மட்டும் பண்ணலை, எங்கள் அம்மா கொஞ்சம் வாங்கிட்டு போவாங்க, எங்கள் மாமியாருக்கும் கொடுப்பேன். ஏன்னா எங்கள் மாமியார் வீட்டில் பாக்கெட் பொடி தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி வறுத்தவங்களுக்கு அப்பப்போ அந்த சத்து மாவும் அன்றைக்கி வந்து 1.5 சம்படம் வந்துருந்துச்சுல்ல, அதுவுமே அவங்களுக்கும் சேர்த்து தான் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கும் கொண்டு போய் கொடுப்பேன், எங்கள் அம்மாவுக்கும் கொடுப்பேன். அதனால் நான் அதிகமாகவே திரித்து வச்சுக்கிடுவேன். எங்களுக்கு இது ஒரு 3 மாதம் ஓடும், அதுக்கப்புறம் காலியாயிரும். ஏன்னா இது 16 வகையான இதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அது என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் நான் சொல்கிறேன். இதுலேயுமே வீடியோலையுமே அந்த கிளிப்பிங் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னென்னா முட்டை குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, சுண்டவத்த குழம்பு, புளிக்குழம்பு, பயிர் குழம்பு, அப்புறம் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இந்த மாதிரி 9 வகையான குழம்புகளுக்கும் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பொரியல்னு பார்த்தா கோவைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியலுக்கும் யூஸ் பண்ணுவேன். அதை தவிர்த்து potato fry, chicken 65, mutton fry, அப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். ஏன் வடையில் உள்ள பஜ்ஜியில் கூட நான் இந்த மசாலா போட்டு தான் பஜ்ஜி சுடுவேன். தனியாக வத்தல் பொடி, பெருஞ்சீரகம் பொடின்னு போட்டுட்ருக்க மாட்டேன், இதுதான் போடுவேன். அன்றைக்கி மசாலா திரிச்ச அன்றைக்கி நான் முட்டை குழம்பு தான் வச்சிட்ருந்தேன். அதான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொண்டு போய் முட்டை குழம்புல ஆட் பண்ணுற வீடியோவை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் கேட்குற கலர் வந்து இயற்கையாகவே இதில் கிடைக்கும். டேஸ்ட்டு, மணம் எல்லாம் சூப்பராக இருக்கும். இப்படி தான் நான் பேக் பண்ணி வச்சுக்குவேன் தனித்தனியாக.
கொஞ்சம் கூட்டியே வச்சுருப்பேன். அப்புறம் கொதிச்ச அப்புறம் சிம்மில் வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக சிம்மிலே கொஞ்ச நேரம் முட்டை வேவந்தாண்டியும் அந்த மசாலா அதிலே நல்லா ஊறி வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அடுத்து 2 டேஸ் கழித்து கருவாட்டு குழம்பு வச்சேன், சாலை கருவாட்டு குழம்பு. அதையுமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த மசாலா தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதனால் அந்த வீடியோ இதில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அன்றைக்கி அவசரங்கனால சின்ன வெங்காயம் வந்து வெட்டிகிட்டு இருக்க நேரம் இல்லைன்னு சொல்லி பெரு வெங்காயம் போட்டு பெரிய வெங்காயம் போட்டு வெள்ளைப்பூடு போட்டு ஒரு தக்காளி போட்டு நான் கிரைண்ட் பண்ணி அதிலே குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா தீயை வந்து கொஞ்சம் கூட்டி வச்சே தான் மசாலா எல்லாமே போட்டு நான் வந்து கொதிக்க விட்டுருவேன். புளி தண்ணி எல்லாமே ஊற்றி நல்லா கொதிக்கும் போது நான் சிம்மில் வச்சுட்டு தான் கருவாடை லாஸ்ட்டில் போடுவேன். கருவாட்டு குழம்புக்கு மேக்ஸிமம் யாருமே நம்ம உப்பு போட மாட்டோம், ஏன்னா கருவாட்டிலே உப்பு இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஹோம்மேடு மசாலா செஞ்சு டேஸ்ட் பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் ரிப்ளை பண்ணுங்கள். எல்லா குழம்புக்குமே நான் சொன்ன எல்லா குழம்புக்குமே நல்லா இருக்கும். கருவாட்டு குழம்பு வைக்கும்போது மட்டும் கரண்டியால் கிண்டி விட வேண்டாம். நான் ஒரு கையில் வந்து செல்ஃபோன் வச்சுட்டு இருந்தனால லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்ருப்பேன், கிண்டியிருக்க மாட்டேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவிக்கு மட்டும் எங்கள் அத்தை வந்து தாளிக்கும் போது அந்த கறி மசாலா பொடி 2 ரூபா பாக்கெட் இருக்கும்ல, அதை போட்டு அந்த வெங்காயம் கடுகு கருவேப்பிலை இதெல்லாம் போடுவோம்ல, அப்போ அந்த பெருஞ்சீரகம் போடணுன்னா போடுங்க. ஆல்ரெடி இந்த மசாலாவிலே இருக்குது. அந்த கறி மசாலா பொடியும் போட்டு இஞ்சி பூண்டு எங்கள் அத்தை அதில் தாளிக்கிறதுலையும் போடுவாங்க, நான் போட மாட்டேன். அப்படி போடும்போதும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா அதை ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணலாம். பாருங்கள், இது ஃபிஷ் குழம்பு, பொட்டேட்டோ ஃப்ரை, வெஜ்ஜு குருமா, கோவக்காய் பொரியல், அப்புறம் வாழைக்காய் கிரேவி, மொச்சப்பயிறு, இது எல்லாமே இந்த டிஷ்ஷை இதில் தான் செஞ்சேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.